ஷிஃப்ட் இப்போ பகல் ஷிஃப்ட்டு வீடியோ இல்லையா? சரி சரி.
இன்னைக்கு ஒரு நாள் செடிக்கு தண்ணி உள்ள எப்படி வாடி போச்சு பாரு. நேற்று மழை பெஞ்சதுன்னா அப்படியே விட்டேன் முல்லை செடியை.
இந்த செம்பருத்தி தானே வாங்கி வந்தீங்க, ஆரஞ்சு கலரு.
ரொம்ப
இது இதில் தான் ஆரஞ்சு இருக்கு.
இது எங்க மருமக வாங்கி கொடுத்தது. இது
இதுவா? ம். ஆனால் அந்த ஆரஞ்சு சூப்பராக இருக்கு. மான் செடி வேறு வருது இதில்.
அதெல்லாம் தான் கொடுத்தாங்க என் பிள்ளை தான் மருமகளோட வீட்டுக்காரர் தான் எங்கள் அக்கா பையன்.
ம் ம். இதுதான் வாங்கி வந்து வச்சதா நீங்கள்?
ஆமாம். உங்க வீட்டுல என்னென்ன செடி இருக்குன்னு சொன்னீங்க?
இது விதையாக்கா? இது இது இப்போதைக்கு எல்லாமே காஞ்சி போச்சுக்கா. கத்திரிக்காய் கூட்டம் ஆ ஆ.
ஐயோ, ஏன் காப்பாற்ற தெரியல, சரியான வெயிலுப்பா.
இதெல்லாம் என்ன கலருக்கா இது?
எது அதெல்லாம் இப்பதான் வருது. அதுக்கெல்லாம் காசு ரெடி பண்ணியாச்சு, கொடுத்துட்டாங்க.
நோட் பண்ணிட்டு
அதனால அதுல இருந்து
இதுவா? சரி சரி,
வீடு நோட் பண்ணிட்டியா?
எதுவும் எடுக்க மாட்டாங்க.
போதும், இதுவே போதும்.
ஆமா.
சரி சரி.
இந்த
மாமா தான் அப்படியே திரும்ப பார்ப்போம்.
நேத்துடி.
என்னப்பா? ம்.
ஆ சரி, இதை பாருங்க. இவங்க வந்து எங்க வீட்டுக்கு வந்திருக்கிற புதிய சப்ஸ்கிரைபருங்க. நலபாகம் புஷ்பான்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கு நீங்க subscribe பண்ணுங்க. இவங்களுக்காக தாங்க இந்த வீடியோவை நாங்கள் எடுக்கிறோம். எங்கள் தோட்டத்தை சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அதில் பூத்த மல்லி செடி தாங்க. இப்போ இவங்களுக்காக மல்லி எல்லாம் இதோ பாருங்க, இவங்களுக்கு தாங்க. இவங்களுக்கு தான் இந்த மல்லி ஃபுல்லுமே நான் கொடுக்குறேங்க. ஐயோ இதோ வர இருக்கு.
சரி.
ஒரு முழம் வந்திருக்குங்க. இப்போ நாங்கள் ஏற்கனவே 4 முழம் பூத்துது. அதனால அதெல்லாம் எடுக்க முடியல. இப்போ பாருங்க, இதோ இவங்களுக்கு தான் இந்த மல்லி ஃபுல்லுமே கொடுத்துட்றேன். இதை பாருங்க, கை நிறைய பூத்து. நீங்க வந்து இந்த சீசனுக்கு வந்து மல்லி செடி வாங்கி வச்சீங்கன்னா என்னென்ன வெரைட்டி இருக்குன்றது உங்களால் சர்ச் பண்ணி வாங்க முடியும். இப்போ போய் வாங்குங்க. ஜூன் ஜூலை ஆகஸ்ட்லாம் நல்ல கிளைமேட் சூப்பராக மாறிடுங்க. அப்போ வச்சிங்கன்னா நிறைய பூத்து குலுங்குங்க. நீங்கள் எங்கள் வீட்டு தோட்டத்தை பாருங்க, எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்கு பாருங்களேன். அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் வைப்பான்.
பக்க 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 பக்க.
இப்போ பாருங்க, இது ஃபுல்லுமே நான் ஒரே ஆளு தான் வச்சிருக்கேன். என் பையன் கூட எனக்கு ஹெல்ப் பண்ணலங்க.
சூப்பராக இருக்கு.
அப்படி இருந்தால் இவ்வளோ செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணம் கொஞ்சம் நம்ம உழைப்பு போடணும்.
ம்.
கொஞ்சம் பால் மராமல் வந்து தண்ணி நேரத்துக்கு விடணும். நான் நேற்று மழை பெஞ்சதுன்னு தண்ணி விடலை. அதை பாருங்க, ஒரே டைம்ல முல்லை எப்படி சுருண்டு போயிருக்கு பாருங்களேன். அதனால நீங்க தண்ணி விடுறதுக்கு கொஞ்சம் கூட டைமை வேஸ்ட் பண்ணாத கொஞ்சம் விட்டுடுங்க. அதுங்களும் சாப்பாடு இல்லைன்னா கொஞ்சம் வாடிடும் இல்லைங்களா? அது மாதிரி தான் நம்மள மாதிரி தாங்க ஒரு உயிர் அது. அதனால நான் தப்பு பண்ணிட்டது எனக்கே இப்போ ஃபீலிங்காக இருக்குது. காலையில் இனிமேல் வந்து டெய்லி மழை பெஞ்சா கூட தண்ணி ஊற்றிடுவாங்க கொஞ்சமாவது. இவங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இவங்க ஆரம்பிச்ச சேனல் பேர் இன்னொன்று முறை சொல்லிக்கிறாங்க, நலபாகம் புஷ்பா சேனலுங்க.
subscribe
இவங்களுக்கும் எப்படியோ ஒன்று புஷ்பா நலபாகமா, நலபாகம் புஷ்பா போட்டால் கூட வருதுங்க.
புஷ்பா நலபாகம். ம். ஆமாம்.
எனக்கு இன்னைக்கு வந்தது, சர்ச் பண்ணிட்டு இவங்க வரேன்னு சொன்னாங்க. அதனால வர வச்சு இவங்களுக்காக இந்த செடியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஏற்கனவே கேட்டவங்களுக்கு வேரோடு நான் வின்கா செடி துளிர் வந்து மொட்டுக்கள் வருதுங்க. அதை இவங்க கேட்டாங்க, நான் உங்களுக்காகன்னு சொல்லிட்டேன், கொடுக்கலங்க. அதனால இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பார்த்து அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. subscribe பண்ற எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இவங்க சேனலுக்கும் subscribe பண்ணுங்க. ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
நன்றி.